இன்றைக்கு வாலிப நாட்களை வீணாய் கழிப்பவர்கள் உண்டு. இளமை பருவத்தை அசட்டை பண்ணி தங்கள் சரீரத்தை கெடுத்து போடுகிறவர்கள் உண்டு. ஒரு நாட்கள்ல போதை பழக்கத்துக்கு அடிமைப்பட்ட ஆண்களை மீட்க வேண்டும், வாலிபர்களை மீட்க வேண்டும் என்று ஜெபித்த அந்த வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கு சின்ன வயதிலேயே, அதாவது ஆண் பெண் என்கின்ற இரு பாலருமே இந்த போதைக்கு, அதாவது இந்த பலவிதமான போதை வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்டு தங்கள் சரீரத்தை, தங்களுடைய ஆத்துமாவை கெடுத்து கொண்டிருக்கிறாங்க. படிக்க போகின்ற கல்லூரியிலே கிடைக்கின்ற தவறான நண்பர்கள் மூலம் வழி தப்பி போகிறாங்க. ஏதோ ஒரு மனிதன் பாசமாக வந்து பேசின உடனே இவன் என்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் இருதயத்திற்கு ஏற்றவனா இருக்கிறான், ஏற்றவளா இருக்கிறாள் என்று சொல்லி அந்த மாயையான அன்பு என்கின்ற வலையில விழுந்து போகிறாங்க. தங்களுடைய சரீரம், தங்களுடைய தேவனுடைய, அதாவது நம்முடைய சரீரம் தேவன் வாசம் செய்கிற ஆலயம் என்று மறந்து சரீரத்தை தீட்டுப்படுத்துறாங்க. பலவிதமான இச்சைகளுக்கு ஒப்பு கொடுக்கறாங்க. காலம் வரும் முன்பதாகவே பல காரியத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பலவிதமான அசுத்த காரியங்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கறாங்க. எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ இளைஞர்கள். அன்பு தேவனுடைய ஜனமே, தேவன் அதை விரும்பல. அதனுடைய முடிவு என்ன? பிரசங்கி அழகாக சொல்லியிருப்பார் இல்லையா? வாலிபமும் இளவயதும் மாயை.